வணக்கம், ஹாய், ஹலோ, நமஸ்தே, நமஸ்காரம். நம்ம இன்னைக்கு ஒரு ஹார்ட் கேக் தான் பார்க்க போகிறோம். இப்போ வந்து நான் இது வந்து என்னோடய ஃப்ரெண்ட் ஒருத்தவங்களுக்காக செய்திருந்தேன். தெரியல, மைண்ட் அப்செட்டாக இருக்குது. ஸோ வாய்ஸ் வர மாட்டேங்குது ஹாப்பியாகவே. மியூசிக் கேட்குறீங்களா? மியூசிக்கோட கேளுங்க. Okay, cool, I am ready. வணக்கம், ஹாய், ஹலோ, நமஸ்தே, நமஸ்காரம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது ஒரு ஹார்ட்டில் fondant cover பண்ண போகிறாங்க. அது வந்து என்னோடய ஃப்ரெண்டுக்காக. ஃப்ரெண்டுனாலே என் நண்பனில் எதுங்க நல்ல நண்பன், கெட்ட நண்பன், நண்பன்னாலே நல்லவன் தானே என்ற மாதிரி என்னோடய ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்களுக்காகத்தான் நான் இது செய்கிறேன். ஸோ அவங்களோட பிரைட் டு பிக்காக என்னோடய கிஃப்டாக இது இருந்துச்சு அவங்களுக்கு. என்றதில் நான் பெரிய ஒரு சந்தோஷமாக இருக்கேன். இது வந்து நான் ஃப்ரெஜி ஃபார்மில் கவர் பண்ணினேன். இதை ஃபுல் கேக்கு கூட ரம்மியில் தான் செய்திருந்தேன். ஏன்னா அவ்வளோ பெரிய கேக் அவங்க இது மாட்டாங்க, சாப்பிடவும் இதுதானே. ஸோ அதனால் நான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் டார்க் கலர் ரெட் எடுத்தபடியாக நான் எப்படியும் கலர் கூட போட்டால் சாப்பிடக்கூடாது. ஸோ அதனால் நான் அவாய்ட் பண்ணிட்டேன். ஸோ ரெஜி ஃபார்ம்லேயே ஓகே வந்துட்டு கொடுத்தாச்சுது. ஹார்ட் வந்து நம்ம கவர் பண்ணிவிட்டு நாளைக்கு வந்து நான் அந்த இந்த கேக்கிட்ட கீழ் ரெஜி ஃபோம் கவர் பண்ணினது உங்களுக்கு உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஓகே, அண்ட் நம்ம இப்போது ஃபொண்டனை கவர் பண்ணி நம்ம மொத்தம் 3 ஹார்ட் செய்ய போகிறோம். சரி, நல்லா ஷைனிங்காக க்ளோயிங்காக இருக்குல்ல, நல்லா இருக்குல்ல பார்க்க. ஆமாங்க, எனக்கும் அப்படி தான் இருந்துச்சு. ஏன்னா உண்மையாகவே இந்த கேக்குக்கு நான் ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணினேன், வித்தியாசமான ஒரு கேக் செய்ததால். ஸோ நான் உங்களுக்கு அதை வந்து நான் அதோட ரிவ்யூவும் வந்து ரொம்ப நல்லா கொடுக்கணும்னு நினச்சிருந்தேன். ரெக்கார்ட் கூட ரொம்ப நல்லா கொடுக்கணும்னு நினச்சிருந்தேன். பட் நான் நினச்சி வச்சுருந்தேன், தெரியலை, முடியலை என்னால். சாரி கைஸ், நான் நெக்ஸ்ட் டைம் நான் உங்களுக்காக பழைய கீதாவாக வந்து உங்கள் கூட கதைச்சி ஜாயின் பண்ண விரும்புகிறேன். ஓகே, நீங்கள் கவர் பண்ணி இது முடிஞ்ச பிறகு நெக்ஸ்ட் அடுத்த மீடியம் ஒன்று கவர் பண்ண வேண்டி இருந்துச்சு. ஸோ அதையும் நான் நல்லபடியாக கவர் பண்ணி முடிச்சிட்டேன். இது வந்து தண்ணி போட்டு இருக்கேன். ரெஜிஃபார்ம் புதுசு தான், கை பார்த்தீங்களா, அது அப்படியே அந்த கையில் சிவப்பு பிறந்ததால், சிவப்பு கலர் இதன்றதால், ஸோ அதனால் சாரி, எனக்கு விளங்குது நான் ரொம்பவே சொதப்பி கதைக்கிறேன்னு. But I am really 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 sorry.
Thank you guys. And பாருங்க, நெக்ஸ்ட் வீடியோ நாளைக்கு 7 o'clock send பண்ணுறேன். நன்றி, வணக்கம், பாய். கையை பார்த்தீங்களா?